ஒரு சிறிய கதை. ஒரு ஊர்ல ஒரு ஜென் துறவி இருக்காரு. ஒரு ஜென் துறவி அவங்க சிஷ்யருக்கு பாடம் நடத்திட்டு இருக்கமோ, பாடம் முடிஞ்சிருச்சு, சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படின்னு கேட்டப்போ ஒரு பையன் மட்டும் எழுந்திரிச்சு இந்த உலகம் நல்லதா கெட்டதான்னு கேக்குறான். அதுக்கு அந்த குரு வந்துட்டு சொல்றாரு, ஒரு பூனையோட பூனை தெரியுமான்னு கேக்குறாரு. தெரியும்னோடனே பூனையோட பல்லு நல்லதா கெட்டதான்னு கேட்டுட்ட உடனே இவன் நினைக்கிறான், என்ன நம்ம ஒரு கேள்வி கேட்டா இவர் அதுக்கு எதிரா இன்னொரு கேள்வி கேக்குறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அதோட அப்புறமா அது குரு சொல்றாரு, அதோட விடைதான் நீ கேக்குற கேள்விக்கோட விட அப்படின்னோடனே சரின்ட்டு குருவு சொல்றாரு, நாளைக்கு எனக்கு இந்த விடைய கண்டுபிடிச்சு கொண்டு வா அப்படின்னோடனே இவனும் போய் தன்னோட நண்பர்கள்ட்ட கேட்கறான், அம்மா அப்பாட்ட கேட்கறான். அப்பயும் விடை கிடைக்கவே இல்லை. அப்புறம் கடைசியில அடுத்த நாள் பாடம் நடத்தி முடிச்சுட்டு அந்த குரு வந்துட்டு பாக்குறாரு. பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு அவனுக்கு கேள்வி கிடைக்கலன்னொடனே குரு கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பூனைக்கு தாயோட பல்லு வந்துட்டு நல்லது. ஏன்னா அந்த தாய் வந்துட்டு தன்னோட பல்லால அந்த பூனைக்கு வலிக்காம கவ்விட்டு போகும். அதே பூனையோட பல்லு வந்துட்டு ஒரு எலிய புடிச்சு கடிச்சு சாப்பிட்றப்போ அந்த பல்லு கெட்டது. இப்போ குரு சொல்றாரு, அதே மாதிரிதான் இந்த உலகத்திலையும் நம்ம இந்த உலகத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நம்ம இந்த உலகத்துல நடந்துக்கிறத பொறுத்து நல்லதும் கெட்டதுக்கும் நம்மளுக்கு காட்சி அளிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நல்லத அவனும் புரிஞ்சுக்கிட்டு, ஓகே நம்ம இந்த மாதிரி நல்லதா நினைச்சுக்கிட்டா நல்லது, கெட்டதா நினைச்சுக்கிட்டா கெட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நல்லதையே நடக்கும், நல்லதே செய்யும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். வள்ளலாரின் பாடல். அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், அழியாத தனிவடிவம் யானெடுதல் வேண்டும், கண்ணார நினையெங்கும் கண்டுவதல் வேண்டும், காணாத காட்சியெல்லாம் கண்டு கொளல் வேண்டும், கண்ணார நினையெங்கும் பாடியுறல் வேண்டும், பரமானந்த பெருங்கூத்தாடியிடல் வேண்டும், உன்னாடி உயிர்களுறும் துறை தவிர்த்தே எனக்கே உனை பிரியா துறவது உறவது வேண்டுகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.